சார் வணக்கம் சார், sripack Srinivasan பேசுகிறேன். இப்போ பார்க்க போகிறது வந்து லேபிளிங் மிஷின். லேபிளிங் மிஷினில் 5 ml பாட்டிலேருந்து ரவுண்ட் பாட்டிலேருந்து 1 லிட்டர் ரவுண்ட் பாட்டில் வரைக்கும் எப்படி லேபிளிங் ஓட்டுறதுன்றதை பார்க்க போகிறோம். இது வந்து எஸ்எஸ்லேயே ஃபுல்லாக இருக்கும். இது லேபிளிங் மிஷினு. இதில் இந்த லேபிளிங்கில் வந்து நம்ம கோடிங் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து சாஸ்தா திண்டுக்கல் பெரிய கடை வீதியில் இருக்க வாழ்க பிராண்டு, ஸ்ப்ரே டைப் ஆஃப் வாழ்க பிராண்டு. இந்த ஆயிலை வந்து ஸ்ப்ரே டைப்பில் பண்ணுறதுக்காக நம்ம பாட்டில் கொடுக்கு லேபிள் ஓட்டியிருக்கோம். இந்த வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது லேபிளிங் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிஷினை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னாலும், இதோட என்கொயரி ஏதாவது வேணாலும், டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னாலும் இதுக்கு வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் செய்யவும். ஓகே, நன்றி, thank you. Next வீடியோவில் இதில் லேபிள் எப்படி இன்செர்ட் பண்ணுறது, லேபிள் எப்படி ஃபிட் பண்ணுறது, ரெண்டாவது பாட்டில் பொசிஷன் எப்படி செட் பண்ணுறது, ரிஜெக்ஷன் ஆகிற லேபிள் பேக் சைடு எப்படி செட் பண்ணுறதுன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு ஒன்லி ஆப்ரேட்டிங்கு, ஒன்லி ப்ரொடக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்றது மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைபர் நான் அடுத்த டெக்னாலஜி வீடியோ போடுறதுக்கும் அடுத்த நியூ மிஷின் தயாரிக்கிறதுக்கும் எங்களுக்கு பயனுள்ளதாக உதவும். எங்கள் வீடியோவை ஃபாலோ செய்யவும். ஓகே, நன்றி, thank you.